சொல்லுங்கள்.
ஸோ நியூ பேமெண்ட்டை செலக்ட் பண்ணிங்கன்னா ரெண்டு ஆப்ஷன், அதை பார்த்தீங்கன்னா யூபிஐ கோட் QR code இருக்குல்ல, அதை செலக்ட் பண்ணுங்கள். ஸோ அதை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு ஆப்ஷனில் UPI ID select பண்ணுங்கள்.
ஆமாம் சார்.
ஸோ UPI ஐடியில் கஸ்டமருடைய அக்கௌண்ட் நம்பரை கரெக்டாக டைப் பண்ணுங்கள்.
ஆமாம் sir.
ஸோ அதில் ஒரு நம்பர் கூட changes வரக்கூடாது.
Loan repayment, credit card
so account number கரெக்டாக டைப் பண்ணிட்டதுக்கப்புறம் கண்டினியூஸாக டாட் வச்சு லோன் அட் ஜனா பேங்க் அப்படின்றத டைப் பண்ணுங்கள்.
ம். பண்ணலாம் சார். நம்ம பேங்க் பிரான்ச்லேருந்து ஒருத்தர் எனக்கு தெரியும் பார்த்துங்க, அவர் சொன்னார்.
ஸோ இது எல்லாமே ஒன்ஸ் நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணிட்டீங்கன்னா செக் பண்ணிவிட்டு அதில் வெரிஃபைன்ற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா?
ஸோ இந்த மாதத்துலேருந்து அதை அப்டேட் பண்ணிடலாம் அப்படின்னு சார்.
ஸோ வெரிஃபையை செலக்ட் பண்ணிங்கன்னா அது வந்து லோடிங் ஆகி அந்த கஸ்டமர் அந்த அக்கௌண்ட்டுக்கு உண்டான கஸ்டமர் நேம் என்னன்றதை அதில் கரெக்டாக இதை வந்து டிஸ்பிளே ஆகும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அக்கௌண்ட் நம்பர் படி அந்த கஸ்டமரோட நேம் கரெக்டுனா, சப்போஸ் இப்போ பவானின்னு காட்டுது பார்த்தீங்களா? ஸோ அந்த கஸ்டமர் நேம் கரெக்டு, அது பவானின்றது கரெக்டுன்னதுக்கப்புறம் ஓகே கொடுங்க.
RBI recurring deposit association RBI
ஸோ ஓகே கொடுத்ததுக்கப்புறம் அந்த கஸ்டமருக்கு உண்டான பேஜ் வந்து அதில் எவ்வளோ பணம் கட்டணுன்ற பேஜ் வந்து ஓப்பன் ஆகும்.
அந்த ஸ்கீம் கொஞ்சம் கொஞ்சம் தெளிவாக எனக்கு கொடுக்க முடியுமா? நான் ஆல்ரெடி எனக்கு தெரியும் நம்ம ஸ்கீமில் எப்படி எனக்கு தெளிவாக போகணும். ஏன்னா நான் ஆல்ரெடி இங்கே ஒர்க் பண்ணுறேன் ஒரு 500 டைம்ஸ்.
ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அதை கண்டினியூ கொடுத்துட்டோம் பார்த்தீங்கன்னா அந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும்.
அதில் கூட நான் போட்டிருக்கேன் டிஃபரன்ஸ் தான் போட்டிருக்கேன். ஆனால் இது நம்முடைய ஸ்கீம் கொஞ்சம் கரெக்டாக கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
ஸோ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
நான் டெமோ பார்த்துருக்குறேன், பட் சொல்லுங்கள்.
அவங்களுக்கு எவ்வளோ பேமெண்ட் பண்ணணுமோ அதை பே ஆப்ஷன் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு பணம் கட்டணுமோ அந்த அமௌண்ட்டை டைப் பண்ணுங்கள்.
ம்.
ஸோ அந்த அமௌண்ட்டை டைப் பண்ணிவிட்டு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா பேமெண்ட் ப்ராசஸிங் ஆப்ஷன் போகும். ஸோ பேமெண்ட் ப்ராசஸிங்கை வந்து செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த கஸ்டமருக்கு உண்டான எவ்வளோ அமௌண்ட் அவங்க பே பண்ணணுமோ அது அவங்களுடைய கூகுள் பே அக்கௌண்ட்டில் இருந்து.